தென்மாவட்ட மக்களை மீட்டெடுப்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார் ஷெர்லே தென் மாவட்ட மக்களை மீட்டெடுப்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார் இது தொடர்பாக மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள் என்ன பண்ணலாம் வரலாறு காரணாத கனமழையின் காரணமாக தென் மாவட்டங்களான திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தது இதன் காரணமாக அங்கு பல்வேறு அரசு சார்பில் அந்த பணிகள் என்பது முடுக்கிவிடப்பட்டிருந்தது குறிப்பாக அமைச்சர்களும் உயர் அதிகாரிகளும் பணியமர்த்தப்பட்ட இந்த மீட்பு பணிகளை விரைவாக முடிக்க அனைத்து நடவடிக்கைகளும் தமிழக அரசு சார்பாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது இந்நிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் தென் மாவட்டங்களை மக்கள் தென் மாவட்ட மக்களை மீட்டெடுப்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாக தனது எக் தளத்தில் பதிவொன்றை பதிவிட்டிருக்கிறார் அதில் பெருமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட மக்களின் உடல் நிலையை கருத்தில் உறுதி செய்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும் அதே போல உழவர்களின் வாழ்வாதாரங்களை மீட்டெடுத்து அவர்களது நலன் காத்திட வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் களப்பணியில் ஈடுபட்டுள்ளார் என்றும் அவர்கள் களப்பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பகிர்ந்து இந்த கருத்துக்களை தனது எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருக்கிறார் அதோடு அது மட்டுமின்றி ஆறு நாட்களாக பத்து பொறுப்பு அமைச்சர்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் களத்திலிருந்து மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதை உறுதி செய்து வருகின்றனர் என்றும் தலைமைச் செயலாளர் அவர்களும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் தங்கியிருந்து அரசு அதிகாரிகளுடன் இணைந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்து வருகிறார் தென் மாவட்ட மக்களை மீட்டெடுப்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது என்று தனது எக்ஸ்தலத்தில் பதிவு இருக்கிறார் குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக பொறுப்பு அமைச்சர்கள் அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கு களப்பணி ஆற்றி வரும் நிலையில் தற்போது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சார்பாக அந்த பகுதிகளில் அதாவது தற்போது மழை அந்த வெள்ளம் வணிந்து அவர்களுக்கு உடல் குறைபாடு ஏற்படும் அதனை தடுத்து அவர்களை காக்கும் விதமாக அஹ் முகாம்கள் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது அது மட்டும் இல்லாமல் கடுமையாக அந்த பயிர்கள் அனைத்தும் அந்த பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது விளைநிலங்கள் அனைத்துமே வெள்ள நீரால் மூழ்கி சேதப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக அங்கு வேளாண் துறை அமைச்சரும் களப்பணியில் ஈடுபட்டிருக்கிறார் எனவே இவர்கள் அங்கு களப்பணி ஆற்றி வரும் புகைப்படங்களை பகிர்ந்ததோடு அங்கு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் மு ஸ்டாலின் தனது எக்ஸத்தில் பதிவிட்டிருக்கிறார் அது இல்லாமல் தலைமைச் செயலாளரும் இன்று காலை முதலாகவே அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை சென்று நேரடியாகவே பார்வையிட்டு தற்போது அங்கு இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் ஆஹ் மேலும் அங்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அவர் பார்வையிட்டு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார் இது தொடர்பாகவும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு தென் மாவட்ட மக்களை மீட்டெடுப்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது என்று தெரிவித்திருக்கிறார் வரலாறு காணாத வகையில் பெய்த தொடர் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட மக்களை மீட்பதற்காக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளவற்றை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி செவில